ஒரு பொம்பளை பொறுக்கி, உலக மகா குடிகாரன் அந்த விஜய், அந்த நடிகர் விஜய், அந்த சீக்காளியை பாக்குறதுக்கு 39 பேர் இறந்து போனாங்க. பத்திரிகையாளர் விஜய் சார் விஜய் சார் கூப்பிடுறாங்க. அவன் கூட இருக்கிற பொறுக்கிவனும் ஒரு பொறுக்கினா கூட நம்ம பொறி பசங்க தானே. அந்த பொறி பசங்க கூட சிரிச்சுக்கின்னு அவன் பாட்டுக்கு ஃபிளைட் ஏறி பணியூர் பங்களால போய் தண்ணி அடிச்சுன்னு பொண்ணுங்க கூட. அவன் ஒரு கொள்கைவாதி கிடையாது. இந்த நாட்டு மக்களுக்கு அவன் என்ன பண்ணிருக்கான் சொல்லுங்க. இந்த நாட்டு மக்களுக்கு அவன் என்னங்க பண்ணிருக்கான்? ஐட்டம் டான்ஸ் நடிகர் நடிகைங்க கூட உல்லாசமா சரக்கு போட்டுன்னு இருந்தான். ஒரு பொறுக்கி புறம்போக்கு பையன். 39 பேர் இறந்துட்டாங்க. அந்த உயிரை அவன் திருப்பி கொடுப்பானா? 39 பேர் கொன்ன கொலகாரன் விஜய். அவன் பெத்த அப்பா அம்மாவே துரத்துட்டானுங்க. அவன் புஸ்ஸி ஆனந்த், அந்த புறம்போக்கு பையன், பரோட்டா கடை மாஸ்டர், அந்த புஸ்ஸி ஆனந்த பேச்சு கேட்டு பெத்த அப்பா அம்மாவை துரத்துட்டான். அவன் வந்து நாமக்கலுக்கு 8:45 அவனுக்கு டைம் கொடுத்திருந்து அவன் எத்தனை மணிக்கு போறான்? 2 மணிக்கு போறான். எவ்வளவு அவதூறா ஒரு மரியாதை இல்லாத பேசினான் முதலமைச்சரை. அதை பத்தி என்னன்னா கண்டுனாரா? நேற்று ஏதாவது பேசியிருப்பாரா அவனை பத்தி? இதுல நான் அரசியல் பண்ண விரும்பல. இவன் எங்க இருக்கிறான்? சாகடிச்ச கொலகாரன் எங்க இருக்கிறான்? பனையூர்ல சரக போட்டுன்னு பெண்களோட டான்ஸ் ஆடி இருக்கிறான். இது முழு பொறுப்பு யாரு இருக்கணும்னா நடிகர் விஜய். அந்த பொறுக்கி புறம்போக்கு பையன், பொம்பளை பொறுக்கி, எச்சக்குடி குடிகார நாய், அவன் தான் இந்த பொறுப்பு இருக்கணும். 39 பேர் சாவுக்கு விஜய் தான் காரணம். வணக்கம், gudiayttam kumaran பேசுகிறேன். என்ன பேசுறதுன்னே தெரியல. ஒரு கூத்தாடி, ஒரு கோமாளி, ஒரு பொம்பளை பொறுக்கி, உலக மகா குடிகாரன் அந்த விஜய், அந்த நடிகர் விஜய், அந்த சீக்காளியை பாக்குறதுக்கு போய் கரூர்ல 39 பேர் இறந்து போனாங்க. 39 பேர் இறந்து போனாங்க. நூற்றுக்கணக்கான பேர் மருத்துவமனையில சிகிச்சை இருக்கிறாங்க. பல பேர் ஐசியூல இருக்காங்க. இது எதுவுமே அவன் கண்டுக்காம 39 பேர் இறந்து போயிட்டாங்க. கரூர்ல எந்த திசையில பார்த்தாலும் மரண ஓலை, எந்த திசையில பார்த்தாலும் மரண ஓலை. அது என்னான்னு கூட கண்டுக்காம அவன் பாட்டுக்கு திருச்சி ஏர்போர்ட்டுக்கு போய் பத்திரிகையாளர் விஜய் சார் விஜய் சார் கூப்பிடுறாங்க. அவன் கூட இருக்கிற பொறிக்கவனும் ஒரு பொறிக்கலாம் கூட நம்ம பொறி பசங்க தானே. அந்த பொறி பசங்க கூட சிரிச்சுக்கின்னு அவன் பாட்டுக்கு ஃப்ளைட் ஏறி பணியூர் பங்களால போய் தண்ணி அடிச்சுன்னு பொண்ணுங்க கூட டான்ஸ் போட்டான். நேற்று ராத்திரி ஒரு அறிக்கை மட்டும் வெளியிடுறான். என்னன்னு கேட்டா, எனக்கு நெஞ்சு வலிக்குது, எனக்கு நெஞ்சு அடைச்சிருச்சு, என்னால எதுவும் பேச முடியல, உயிரிழப்பு ஏற்பட்ட குடும்பங்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவிச்சுக்கிறேன்ட்டு முடிச்சிட்டான். இவனை நம்பி அவன் பின்னால போனீங்க, எவ்வளவோ அடிச்சு நம்ம கேட்டீங்களா? அவன் ஒரு கொள்கைவாதி கிடையாது. இந்த நாட்டு மக்களுக்கு அவன் என்ன பண்ணிருக்கான் சொல்லுங்க. இந்த நாட்டு மக்களுக்கு அவன் என்னங்க பண்ணிருக்கிறான்? கொரோனான்னு ஒண்ணு வந்துச்சு இந்த உலகத்துல, பல லட்சம் பேர் இறந்துட்டாங்க. உலகம் முழுவதும் எடுத்தனா கோடி பேர் மேல இறந்துருப்பாங்க. சுடுகாட்டுல சினிமா தேட்டர்ல டிக்கெட் வாங்கறது லைன்ல நிக்கிற மாதிரி பொணங்க லைன்ல இருந்துச்சு. அப்ப ஏதாவது உதவி பண்ணிருக்கானா கொரோனால? கொஞ்சம் சொல்லுங்களேன் எனக்கு. என்ன உதவி பண்ணான்? சரக்கு போட்டும் ஐட்டம் டான்ஸ் நடிகர் நடிகைங்க கூட உல்லாசமா சரக்கு போட்டுன்னு இருந்தான். ஒரு பொறுக்கி புறம்போக்கு பையன். அவன் கொரோனால யாருக்குன்னா உதவி பண்ணிக்கிறானா? இது வரைக்கும் யாருக்கு ஏதாவது உதவி பண்ணிருக்கானா சொல்லுங்க. ஏதோ அந்த அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்லி ஒரு 3 வருஷம் 4 வருஷம் SSLC +2ல படிச்ச பசங்களுக்கு மட்டும் ஏதோ ஒரு உதவி பண்றேன்னு பண்ணிட்டு ஒரு சீன் போட்டான். மற்றபடி இந்த நாட்டு மக்களுக்காக, இந்த இனத்திற்காக அவன் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னாலும் நீங்க போனீங்க. 39 பேர் இறந்துட்டாங்க. அந்த உயிரை அவன் திருப்பி கொடுப்பானா?
39 பேர் கொன்ன கொலகாரன் விஜய். அவன் யாருக்கு என்னங்க பண்ணிருக்கிறான் சொல்லுங்க. அல்டிமேட் ஸ்டார் அஜித், அவர் தான் பெரிய ஸ்டார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு அடுத்து அஜித் தான், அதுக்கு அடுத்து தான் இவன்லாம். அஜித் எல்லாம் எத்தனை பேருக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்றாரு உங்களுக்கு தெரியுமா? வெளியவே தெரியாது. ஏங்க அந்த பாலான்னு ஒரு தம்பிங்க, ஆனா பெரிய நடிகனா, பெரிய ஹீரோவா, இப்பதான் ஒரு படத்துல ஹீரோவா நடிச்சுக்கிறாரு. ஒரு குணச்சித்திர நடிகர், ஒரு காமெடி நடிகர். அந்த விஜய் டிவியில ஷோ நடத்துறாரு, அந்த சமைக்கிற அந்த நிகழ்ச்சிக்கு வர அப்படி ஒரு தொகுப்பாளரா போறாரு, அவ்வளவுதான். என்ன சம்பளம் கொடுத்துருவாங்க? 2 லட்சம் 3 லட்சம் கொடுப்பாங்களா? யாருக்கு வேணாலும் தேடி போய் தேடி போய் தன் சொத்தெல்லாம் வித்து உதவி பண்றாங்க. அவங்க அப்பா பெட்ரோல் பங்க்ல வேலை செய்யறாரு. பாலா பாலா கால் செருப்பு தூசிக்கு இல்லாம நடிகர் விஜய், அந்த நடிகர் பாலா மூத்திரத்தை போடுறா. டேய் விஜய். சூர்யா, நடிகர் சூர்யா அகரம் பவுண்டேஷன்ல எத்தனை பேருக்கு அவர் எவ்வளவு ஹெல்ப் பண்றாரு தெரியுமா? திமுகவில் மத்திய அமைச்சராக இருந்த, சட்டமன்ற உறுப்பினராக இருந்த மரியாதைக்குரிய என்னுடைய அண்ணன் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மாவீர நடிகர் நெப்போலியன், அவர் எத்தனை பேருக்கு உதவி பண்றாரு தெரியுமா? அவங்க பையனுக்கு ஒரு பிரச்சனை, எல்லாருக்கும் தெரியும். இப்பதான் திருமணமாச்சு தம்பி, நல்ல தம்பி. திருநெல்வேலியில ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சு நூற்றுக்கணக்கான குழந்தைகளுக்கு ஃப்ரீயா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு. ஒரு ட்ரஸ்ட் வச்சு எத்தனை பேருக்கு யாருக்கும் தெரியாம லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் மாவீரனை நெப்போலியன் ஹெல்ப் பண்றாரு. உங்களுக்கு யாருக்குன்னா தெரியுமா? ஜனகராஜ் ஒரு நடிகருங்க, பெரிய காமெடி நடிகர், நல்ல மனுஷன், பெரிய வசதியானவர் கிடையாது, பெரிய சம்பளம் ஆனவர் கிடையாது. 100க்கும் மேற்பட்டவர்களுடைய அனாதை இல்லம் துவக்கி அவங்களுக்கு காப்பாத்துறார் ஜனகராஜ். அது உங்களுக்கு யாருக்குன்னா தெரியுமா? நிறைய பேர் இந்த மாதிரி நடிகர்கள் இருக்காங்க, நிறைய பேர் நான் சொல்லலாம். இவன் என்ன பண்ணான், பெத்த அப்பா அம்மாவே துரத்துட்டானுங்க. அவன் புஸ்ஸி ஆனந்த், அந்த புறம்போக்கு பையன், பரோட்டா கடை மாஸ்டர், அந்த புஸ்ஸி ஆனந்த பேச்சு கேட்டு பெத்த அப்பா அம்மாவை துரத்துட்டான். பொண்டாட்டி கூட இல்ல, பசங்க கூட இல்ல, எவ கூடவோ குடும்பம் நடத்துற ஒரு பொம்பளை பொறுக்கி குடிகார அவன் கூட போய் கூட்ட நெரிசல 39 பேர் போயிட்டாங்களே, என்னங்க இது? நான் எங்கெங்க போய் சொல்லிட்டோம். பசங்கெல்லாம் தவறான வழியில போறீங்களே தம்பிங்களா. அராஜகம் பண்றது பைக்ல ஒன்வேல அவன் இப்படி வரான், அவன் இப்படி வரான், அவன் ரைட் சைட்ல வரான், லெஃப்ட் சைடு ஒன் வே, அங்க எதிர்க்க ஒன் வேல வராங்க பைக்லயும் கார்லயும். அவன் கட்சிக்காரர் வந்து வண்டி எல்லாம் நித்ரா, எந்த வண்டி போகக்கூடாது, எங்க தலைவர் வராருன்னு, டிராபிக் டிஸ்டர்பன்ஸ். அவன் இப்படி வந்தா அவன் எதிர்க்க போய் அங்க போய் வரலாம், அந்த வண்டி மேல ஏறின்னு அவன் சிரிக்கிறான், கை காட்டுறான். அதாவது லேட் ஆகணுமா அங்க போறதுக்கு. அவன் ஆக்சுவலி அவன் வந்து நாமக்கலுக்கு 8:45 அவனுக்கு டைம் கொடுத்திருந்து, அவன் எத்தனை மணிக்கு போறான்? 2 மணிக்கு போறான். ஜனம் 6 மணி நேரம் வெயில்ல காத்துனுக்கிறான். 1:15 மணிக்கு 1:30 மணிக்கு அவன் கரூருக்கு போக வேண்டியவன் 7 மணிக்கு 6:30 மணிக்கு போறான். போய் 39 பேர் சாகடிச்சிட்டான்.
சாகடிச்சு அவன் பாட்டு சிரிச்சு பிளைட் ஏறி போறான். இந்த கேள்விப்பட்ட உடனே முதலமைச்சர் அவருக்கு தான் அடிச்சுக்கோ, வேற யாருக்கு அடிச்சுக்கோ? அப்பாவா அப்பாவான்னு சொல்ற தற்கொலைகளுக்கு சொல்றேன். ஆமாடா, அவர் தமிழினத்தின் தந்தை, அப்பா தான்டா அவரு. ஆமாடா, அவர் தமிழினத்தின் தந்தை, அப்பா தான். உடனே கரூர்ல சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு அண்ணன் செந்தில் பாலாஜி தொடர்பு கொண்டு பேசுறாரு. ஹாஸ்பிட்டலுக்கு போனாரு. கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட பேசுறாரு. ஏடிஜிபி கிட்ட பேசி சட்ட ஒழுங்கு பாதுகாப்புங்க, லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை இருக்கக்கூடாதுன்றாரு. தலைமை செயலகத்தை கூட்டம் போட்டு நைட்டே தனி விமானத்தை கிளம்பி வந்து நைட்டே போயிட்டார் கரூர் ஹாஸ்பிட்டல்ல. 39 பேர் உடலுக்கு மலர் வேலி வைத்து கண்ணில் தண்ணி விட்டுட்டு எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லி உயிரிழந்த எல்லா குடும்பத்துக்கும் 10 லட்சம் ரூபாய் நிதி வழங்குறார். இவன் சாகடிக்கிறான் விஜய் பிம்பு. அந்த விஜய் 39 பேர் சாவடிக்கிறான். திராவிட மாடல் அரசு 10 லட்சம் அறிவிக்கிறார். இன்னும் கூட இவ்வளவு நாள் கொடுக்கலாம், தப்பு இல்லை. அவர் முதலமைச்சர் தளபதி, அவர் கொடுப்பார். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தேம்பி தேம்பி அழுகுறார். அண்ணன் செந்தில் பாலாஜி தேம்பி தேம்பி அழுகுறார். சத்தமா யாரு? விஜய் ரசிகர்கள். விஜய் ரசிகரோட சொல்ல முடியாது. அப்பாவி பொதுமக்களாகிறாங்க. சும்மா இந்த நடிகை வரான்னு பார்க்க போன கூட்டம் தானே, ஒரு கூத்தாடியை பார்க்க போன கூட்டம் தானே. சொன்னா கேட்டோமா, ஏமா நான் கேட்கறேன் இந்த இளம் பெண்களை, அவங்க முன்னால போறீங்களே, அதுல ஒரு பொண்ணு சொல்லுது, எனக்கு என் புருஷனை கூட விஜய் தான் ரொம்ப பிடிக்கும்னு. இப்ப அவன் வந்து காப்பாத்துவானா? இன்னொரு பொண்ணு நேத்து நாமக்கல்ல சொல்லுது, எனக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குது, ஆனா நான் 26 வருஷமா விஜய் தான் நான் லவ் பண்றேன், என்னைக்கு இருந்தாலும் விஜய் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி கெக்க கெக்க கெக்கேன்னு சிரிக்குது. ஏமா 20 புருஷங்கிறான், குழந்தை இருக்குது, நான் விஜய் தான் லவ் பண்றேன் 26 வருஷமான்றியே, உனக்கு எதுனா ஒன்னு ஆச்சு நான் வருவான் அவன் காப்பாத்துறதுக்கு? ரோட்ல டான்ஸ் போடுறீங்க, சின்ன சின்ன பொண்ணுங்கள்லாம் ரோட்ல டான்ஸ் போடுறீங்க, கீழே வந்து எலும்பு கிலும்பு வண்டி பஸ் வந்து காப்பாத்துவானா? விஜய்க்காக ஒரு பொண்ணு இது தீ குளிச்சிச்சு, உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? கடைசியில அது என் குடும்பத்தை காப்பாத்தணும் படிச்சு விஜய் என்ன காப்பாத்தணும் எப்படி என்னன்னு வீடியோ போட்டுச்சு, எல்லா டிவிலையும் வைரல் ஆச்சு, சோசியல் மீடியால. அவன் வந்து அந்த காசு கொடுக்க தேவையில்லை, அந்த பொண்ணை வந்து பார்த்தான் அவன். அவங்க வீரலட்சுமி சுடுகாட்டுல இருந்து போட்டாங்க லைவ், இது பார் உன்னால செத்த பொண்ணு இங்க இருக்குதுன்னு. அவன் யாருக்கு நல்லது பண்ணிருக்கிறான்? 39 பேர் சாகடிச்சுட்டு ஒரு அறிக்கை மட்டும் வெளியிடுறான். என்ன அவன் அறிக்கை வெளியிடுறான்னு கேட்டா, எனக்கு நெஞ்சு வலிக்குது, இதயம் அடைச்சிருச்சு, என்னால எதுவும் பேச முடியல, என்னுடைய ஆழ்ந்த இரங்கல் சொல்லிட்டு இன்னைக்கு ஏதோ 12 மணிக்கு அறிக்கை வெளியிடுறான்றான். பத்திரிகையாளர் சந்திச்சானா? அவன் வருவானா என்னன்னு தெரியல. ஒரு ஒரு குடும்பத்துக்கும் அந்த பஸ்ஸுக்குள்ள ஏறிக்கின்னு அவன் என்ன கூத்தடிக்கிறான், அவனுக்காக உயிர் உயிர் விட்டிங்களே. அந்த பஸ்ஸுக்குள்ள பார் இருக்குது, அவனுக்குன்னு பிரைவேட் ரூம் இருக்குது பெண்களோட ஜல்சா பண்றதுக்கு. அந்த சொகுசு பேருந்துல அந்த பஸ் மேல வரான், பஸ் உள்ள போயிடுறான், அவ்வளவுதான். உன் கட்சியை மதிக்கிறானா? உன் கட்சி துண்டை அவனுடைய பவுன்சர்னை ஏற்றி விசிறடிக்கிறல பஸ்ல, அந்த கட்சி துண்டை காலில் தள்ளுறானுங்க. நான் எவ்வளவு பின்னாத்த பேசுறது இதெல்லாம், இதுல நான் அரசியல் பேச விரும்பல. மாண்புமிகு தமிழக முதல்வர், தேச தலைவர், உலகத் தலைவர், தலைவர் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு? இதுக்குன்னு விசாரணை கமிஷன் அமைச்சிருக்கோம். அந்த விசாரணை கமிஷன் விசாரிக்கும். குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள், யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள். விஜய் அரெஸ்ட் பண்ணுவீங்களான்னு கேட்கறாங்க பத்திரிகையாளர். அது நாங்க அமைச்சிருக்கிற தனி ஓய்வு பெற்ற நீதிபதி கமிஷன் தான் முடிவு பண்ணோம். அவங்க கொடுத்த அறிக்கையின்படி யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்க போனோம்ட்டு. இதுல நான் அரசியல் பண்ண விரும்பல, இதுல நான் அரசியல் பேச விரும்பல. விஜய் பத்தி ஒரு வார்த்தை பேசியிருப்பாரா? அவன் என்னன்னு நான் பேசினான், அங்கிள் என்றான், பொய் சொல்றாரு, பொய்யான வாக்குறுதி என்றாரு. எவ்வளவு அவதூறா ஒரு மரியாதை இல்லாத பேசினான் முதலமைச்சரை. அதை பத்தி என்னன்னா கண்டுனாரா? நேற்று ஏதாவது பேசியிருப்பாரா அவனை பத்தி? இதுல நான் அரசியல் பண்ண விரும்பல, இதுல நான் அரசியல் பண்ண விரும்பல. ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சை பண்றவங்க உயிர் போகாத மாதிரி காப்பாற்றணும். உயிரிழந்த குடும்பத்துக்கு இந்த அரசு என்ன உதவி வேணாலும் செய்யும், நாங்க இருக்கிறோம். அதோட சொல்லிட்டு போயிட்டார். துபாய்க்கு போனார் நேற்று காலையில தான் குடும்பத்தோட. ஏன் அவரும் ஒரு குடும்பஸ்தம் தானே, அவருக்கு ஒரு ஆசை பாசம் இருக்காது, மனைவி மக்கள்னு. காலையில துபாய்க்கு போறாரு எங்க அண்ணன், நாளைய தமிழகம் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துபாய்க்கு போறாருங்க. இந்த சம்பவம் கேள்விப்பட்ட உடனே கிளம்பி வந்துட்டாரு, சென்னைக்கு வந்துட்டாரு. இப்ப on the way to Karur. இவன் எங்க இருக்கிறான்? சாகடிச்ச கொலைகாரன் எங்க இருக்கிறான்? பனையூர்ல சரக போட்டுன்னு பெண்களோட டான்ஸ் ஆடி இருக்கிறான். இதெல்லாம் நீங்க யோசிக்கணும். இதுல நான் அரசியல் பண்ணல. இது முழு பொறுப்பு யாரு இருக்கணும்னா நடிகர் விஜய். அந்த பொறுக்கி புறம்போக்கு பையன், பொம்பளை பொறுக்கி, எச்ச குடிகார நாய், அவன் தான் அந்த பொறுப்பு இருக்கணும். மிகுந்த மரியாதைக்குரிய காவல்துறை DGP sir, law and order DGP sir, ADGP sir, ஒட்டுமொத்த காவல்துறை உயரதிகாரிகளை வைக்கிற வேண்டுகோள். இவனை நீங்க தெரியும், அவன் சனிக்கிழமை சனிக்கிழமை வரான் பார், வீக்கெண்ட் பார்ட்டி மாதிரி, வீக்கெண்ட் சுற்றுப்பயணத்துக்கு. இவனை தெரிய அனுபவிச்செல்லாம் இந்த மாதிரி பல பல பேரை சாகடிப்பான். இவன் ஒரு மனசாட்சி இல்லாதவன். அவனுக்கு எந்த அனுமதி இனிமே அவனுக்கு இந்த மாதிரி அவன் ரோட்ல வர்றதுக்கு அவனுக்கு அனுமதி வழங்கக்கூடாது. பலரை சாகடிப்பான், பல உயிர்கள். அவனுக்கு இதுல ஒரு பெருமையா நினைக்கிறான். என்னன்னு கேட்டா, பாத்தியா, இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சி தலைவனும் பார்க்க வந்து கூட்ட நெரிசல இத்தனை பேர் இறந்ததில்லை, இதுதான் தமிழ்நாட்டிலே முதல்ல இந்தியாவிலே இறந்திருக்காங்க. அப்ப நான் எவ்வளவு பெரிய தலைவனு பேசிட்டு இருக்கான் நான் உட்காந்து உள்ள பங்களால. இவனை செருப்பத்துன்னு அடிக்கலாமா வேணாவா? எனவே காவல்துறை அவனுக்கு அனுமதி கொடுக்க கூடாது. அவன் தான் 39 பேர் சாவுக்கு விஜய் தான் காரணம். அவனை தூக்கின்னு போய் ஜெயில போகணும் என்பதை கேட்டுக்கொண்டு 39 குடும்பங்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். சகோதரிகளா பாத்துக்கோங்கம்மா, தம்பிகளா பாத்துங்க. அவன் கூட போனா எல்லாருக்கும் இந்த நிலைமை தான். அவன் பொறுக்கி பையன், அவனுக்கு மனசாட்சி கிடையாது. வணக்கம். Gudiyattam Kumaran.